திருச்சிற்றம்பலம். சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், உலக தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவபெருமானுடைய அன்ன அபிஷேகத்தை நாம் ஏன் தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு வினாவிற்கு விடை காணும் பொருட்டு குருவருளும் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையும் கூட்டி வைத்திருக்கின்றது. ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நன்னாளிலே சிவபெருமானுக்கு annaabishekam என்பது நடைபெறும். இந்த அன்ன அபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்ய வேண்டிய கடமை ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் உண்டு. காரணம் என்னவெனில், சிவபெருமான் எல்லா ஆன்மாக்களும் முக்தி பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் உடம்பை வழங்குகின்றான். இந்த உடம்பு எதனால் ஆனது எனில் அன்னத்தால் ஆனது. அதனால்தான் இந்த உடம்பை அன்னமய கோஷம் என்று உபநிடதங்கள் குறிப்பிடுகிறது. இதே கருத்தை அவ்வை பிராட்டி தன்னுடைய ஞானக்குரலிலே குறிப்பிடுகின்ற பொழுது, அன்னத்தால் ஆய உடம்பின் பயனெல்லாம் முன்னோனை காட்டிவிடும் என்று அருளி உள்ளார்கள். உடம்பு என்பது அன்னத்தால் ஆனது. இந்த அன்னத்தாலான இந்த உடம்பினுடைய பயன் என்னவென்றால் சிவபெருமானை கண்டு தரிசனம் செய்வது என்று அவர் அருளி உள்ளார்கள். உடம்பு என்பது அன்னத்தால் ஆனது, அன்னத்தினால் வளரக்கூடியது. அன்னம் என்ற ஒரு சொல்லுக்கு முக்தி என்று ஒரு பொருள் உண்டு. ஆன்மாக்கள் அனைத்தும் முக்தி பெறும் பொருட்டு இறைவன் இந்த உடம்பை வழங்கி இருக்கிறான். இந்த உடம்பு அன்னத்தாலானது. அன்னம் என்ற ஒரு சொல்லுக்கு முக்தி என்று பெயர். ஆகவே முக்தியை வழங்குவதற்கு இந்த உடம்பு பயன்படுவதனால் இந்த உடம்பை பாதுகாப்பது நம்முடைய கடமை. அதனால்தான் திருமூலர் குறிப்பிடுகின்ற பொழுது உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று அருளியுள்ளார்கள். இந்த உடம்பு இல்லை என்றால் நம்மால் அனுபவங்களை பெற முடியாது. மெஞ்ஞானத்தையும் தரிசனம் செய்ய முடியாது. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பது திருமூல தேவநாயனாருடைய கூற்று. ஆகவே இந்த உடம்பு எடுத்ததனுடைய பயன், அன்னமய கோஷத்தினுடைய பயன் சிவபெருமானுடைய அன்ன அபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்வதே. அதனால் அன்பர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானுடைய அன்ன அபிஷேகத்தை கண்டு இந்த உடம்பு எடுத்ததனுடைய பயனை பெறுமாறு வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.